இல்ல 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 இல்ல. அப்பா, என்னடா எப்படி
ஏய்,
எல்லாரும் சேர்ந்து வர்றாங்களா?
என் பிள்ளை எங்க இருக்கா? என் பிள்ளை ஏய், இதெல்லாம் நியாயமா இல்லையா? அச்சச்சோ.
இல்ல இல்ல, மொத்த கிளாஸ் வருது.
ஆமா, இதுங்கெல்லாம் அவங்களா இல்ல, அவங்களா இல்ல, அவங்களா இல்ல.
வாங்கடா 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 ஸ்டார்ட்.
ம்.
ஃப்ரீயா இருக்கு.
நல்லா தட்டுறாங்க. அவ்வளோதானாடா? மிக்க நன்றி.
Thank you children, thank you for your wonderful song. அடுத்ததாக
எல்லாம் வெளியே போயிடுச்சு. என்ன கடலை மிட்டாயாடி கொடுக்குறாங்க? இத்தனை பேர் வந்திருக்கீங்க. இங்க என்ன கடலை மிட்டாயா கொடுக்குறாங்க? இத்தனை பேர். ஏய் அடி
போயிட்டா.
இந்த பொண்ணு ம், அக்காவை எடுப்போம்.
இந்த பாப்பாவா?
ஏய், என்ன என் புள்ளைய குமிக்கிட்டுதோ? இவ்வளோ ஓவரு.
பரவாயில்லையே.
எங்களது ஐந்தாம் வகுப்பின் செல்ல குழந்தை என்றுதான் சொல்ல வேண்டும், சிவானி. அவளுக்கு இருக்கும் ஒரு தனி சிறப்பு நடனம்.
அவங்க அம்மா
அவளுடைய நாங்க இந்த சமயத்துல அதை நாங்க இதா சொல்லல, அவள் வந்து ஒரு டிஃபரண்ட்லி ஏபிள் சைல்ட். அதாவது அவளுக்கு ஒரு சிறிய குறைபாடு உண்டு. ஆனாலும் அவள் அதை நிவர்த்தியாக்கிக் கொண்டு தன்னம்பிக்கையை பெருக்கிக் கொண்டு உங்கள் முன் இப்பொழுது நடனமாக நடனமாட வருகிறாள்.
அந்த ஒரு கிளாஸ் உங்களை அறுத்துடலாம். ம், தள்ளி உட்காருங்க, இங்கே உட்காருங்க.
உட்காருங்க, தள்ளிங்க. உட்காருங்க. இப்படி உட்காருங்க, சும்மா உட்காருங்க. இந்த அந்த சைடு உட்காருங்க, கை வலி.
தெரிலம்மா, பதினோரு மணி பன்னெண்டு மணிக்குள்ள வந்துடுவேன். ஆ வந்துடுவேன். என்ன? ஆ சரி. ஆ, ரோட்ல தான் நடந்து ஆ நடந்து வரேன். இல்லைம்மா. ஆ, முடிஞ்சிருச்சு.
दिलबर जाने दिल दीवाने
செம்ம பாட்டு.
கண்ணெண்டும் தந்தி அடிக்க கண்ணா கண்டுபிடிக்க.
கையை வலிக்குது.
மூங்கில் காட்டில் ஒரு கானல் கண்டவுடன் மூச்சு வாங்கி உறைந்தார். காலில் வந்த வழியாரை பறந்ததை பாவை மறந்து தொலைத்தார். நெஞ்சை மூடிக்கொள்ள ஆடை தேவை என்று நிலவின் ஒளியை இழுத்தார். நெஞ்சின் ஓசை ஒடுங்கிவிட்டாள், நிழலை கண்டு நடுங்கிவிட்டாள். கண்ணன் தேடி வந்த மகள் தன்னை தொலைத்து மயங்கிவிட்டாள். தான் இருக்கின்ற இடத்தில் சொல் சொல் கண்ரெண்டும் தந்தி அடிக்க கண்ணாவா கண்டுபிடிக்க. ராஜா.
வெயிட் போனை கீழே ஓட்டுறது. அவங்க எழுந்துட்டாங்க. நீ உட்காந்துக்கோங்க, அவங்க வீடியோ எடுக்கிறது.
Thank you Shivani. சிவானியினுடைய அற்புதமான நடனத்திற்கு வாழ்த்துக்கள். அவர்களை தொடர்ந்து திருக்குறள் ஒப்புவிக்க செல்வன் அருண் கார்த்திகேயன் அவர்களை அன்போடு கூட அழைக்கின்றோம். திருக்குறள் ஒப்புவித்தல் அருண் கார்த்திகேயன் மற்றும் மதுஸ்ரீ.
வருதானா?
எனது எனது பெயர் ஆ. அருண் கார்த்திகேயன். நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவில் பயில்கிறேன். நான் இப்பொழுது உங்கள் முன் திருக்குறள் கூற வந்துள்ளேன். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கும். கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகப்பிறந்து புண்ணுடையார் கல்லாதவர். உவப்பத் தலைக்கூடி உண்டப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார் முன் ஏர்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். தொட்டனை தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனை தூறும் அறிவு. யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் அல்லாதவாறு. ஒருமைக்கண் தான்கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாம் புடைத்து. தானென் புறுவது உலகின் புறக்கன்று காமுற்றுவர் கற்றறிந்தார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றை எவை.
Thank you Arun. அருணை தொடர்ந்து மதுஸ்ரீ.
என் பெயர் மதுஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவு ஆ பிரிவில் படிக்கிறேன். நான் கேள்வி என்னும் அதிகாரத்தில் பத்து குறள் கூற வந்துள்ளேன். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
எல்லாம் தலை.
செவிக்குணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். செவியுணவின் கேள்வி உடையார் அவி உணவின் ஆன்றோரோடு ஒப்ப நிலத்து. கற்பிலன் ஆயினும் கேட்க அஃது ஒருவற்கு ஒட்கத்தின் ஊற்றாம் துணை. இழுக்கல் உடையிலி ஊற்றுங்கோல் அற்று ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் அனைத்தானும் ஈண்டிய கேள்வி அவர்.
எனக்கு
விலைத்துயர்ந்து பேதமை சொல்லார் நிலைத்துயர்ந்து நிலைத்துயர்ந்து
மறந்துருச்சு, போதும்.
ஈண்டிய கேள்வி அவர்.
பயப்படுது.
கேட்பினும் கேளா தகைவே கேள்வியால் தோற்கப்படாத செவி. நுணங்கிய கேள்வியார் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது.
இந்த பொண்ணு வேற ஏதோ வருது பாருங்க. மறந்துருச்சு. படி படி போலாம்.
செவியல் சுவையுணர வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என்.
நான் ஒழுங்கா சொல்லிட்டேன்ல. பயம்.
Thank you Madhushree. இன்றைக்கு நம்முடைய நாட்டில் வந்து நம்ம நிறைய தலைவர்களை இழந்திருக்கோம். நம்முடைய தென்னிந்திய தலைவர்கள், அதாவது காமராஜர், பாரதியார், எம்ஜிஆர், இப்போ சமீப காலத்தில் மறைந்த நம்முடைய கலைஞர் கருணாநிதி, செல்வி ஜெ ஜெயலலிதா அம்மா, இப்படி நம்ம பல தலைவர்களை இழந்திருக்கிறோம்.
யார் அது? பாரதா.
இழந்தவர்களை நாம் மீண்டும் கண்டுகளிப்பது என்பது மிகப்பெரிய ஒரு அரிதான செயல். இப்பொழுது அவர்களுடைய அணிவகுப்பை நாம் காணலாம். முதலில் காமராஜர்.
வணக்கண்ணா, வாடா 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 வாடா. மணி
லே வண்டியை நிறுத்தலே, எனக்கு முன்னாடி எதுக்கு சிவப்பு விளக்கு வண்டி? இது என்ன சொயின் சொயின்னு?
திருநெல்வேலி பாஸ்டர்.
நான் இது என்ன கூத்து? நானே உயிரோட தான் இருக்கிறேன், நான் என்ன இங்கே தான் இருக்கிறேன், பாகிஸ்தான்லயா இருக்கிறேன்? எதுக்கு இந்த வெட்டி செலவு? கிளம்பு கிளம்பு, இதெல்லாம் நமக்கு ஆகாது. நன்றி.
அடுத்ததாக அண்ணாதுரை, அறிஞர் அண்ணா.
அன்புள்ள தலைவர் அவர்களே, நண்பர்களே, ஒரு சமயம் இங்கிலாந்து மாணவர்கள் because என்ற வார்த்தையை மூன்று முறை வருமாறு ஒரு வாக்கியம் கேட்டார்.
இது என்னடா லிப்டிக் அப்பி வச்சிருக்காங்க?
No sentences can begin with because, because, because is a conjunction என்றேன். நான்கு வரி மேடை பேச்சு. மாதமோ சித்திரை, மணியோ பத்திரை, உங்கள் கண்களை தழுவுவதோ நித்திரை, மாறாமல் ஈடுகள் எனக்கு முத்திரை, கடமை கண்ணியம் கட்டுபா கட்டுப்பாடு என்ற தாரமாக மந்திரத்தை ஓராக மந்திரமாக ஏற்று கல்வி கற்று முன்னேற்ற வாழ்த்துக்கள். நன்றி.
அடுத்து உங்கள் முன்னால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
ஐயோ, இந்த பையனா? வேண்டாமா.
சிக்குமங்கு சிக்குமங்கு சச்ச பாப்பா, சிக்குமங்கு சிக்குமங்கு சச்ச பாப்பா. என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிக்குமங்கு சிக்குமங்கு சச்ச பாப்பா, சிக்குமங்கு சிக்குமங்கு. இதை மனதில் இருத்தி வாழ்வில் உயர வாழ்த்துகிறேன். வாழ்க அண்ணா.
Thank you M G R. இப்பொழுது வருகிறார் நம்முடைய முண்டாசு கவிஞர் பாரதி.
அன்னை சத்திரம் ஆயிரம் ஏத்தல் ஆலயம் பதினாயிரம் நட்டல் அன்னையாவிலும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் எழுத்தறிவிப்பவன் இறைவனாகும் என்ற பழமொழிக்கேற்ப அனைவரையும் வணங்குகிறேன். வாழ்க நமது பள்ளி.
தேங்க்யூமா. இப்பொழுது வருகிறார் மறைந்தும் நம்மிடையே இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புரட்சி தலைவி அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். மக்களால் நான், மக்களுக்காக நான். என் இனிய குழந்தைகளே, பெற்றோர்களே, ஆசிரியர்களே, வாழ்க. புரட்சி தலைவர் நாமம். படித்து நன்றாக வாழ்வில் முன்னேற நன்றாக படித்து எழுதுங்கள். நன்றி. நான் சொன்னதை செய்வீர்களா? நான் சொன்னதை செய்வீர்களா? செய்வீர்களா? வாழ்க அண்ணா நாமம்.
Thank you. இப்பொழுது சமீபத்தில் மறைந்த கலைஞர் கலைஞர் அவர்கள் நம்மிடையே.
என் கழக உடன்பிறப்புகளே, என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்சி மரமாக நான் உங்களை வீழ்த்திவிட மாட்டேன். லட்சோப லட்ச தமிழ் நெஞ்சங்களே, மீண்டும் கழக ஆட்சி மலர்ந்தவுடன் உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். நன்றி. அண்ணா நாமம் வாழ்க.
Thank you, thank you. இப்படி எங்களுடைய செல்ல மழலைகள் நாள்தோறும் எதைவாவது எங்கள் கண்களுக்கே காட்சிகளை குளுமையாக்கி காட்டி கொண்டு வந்து கொண்டு கொண்டிருக்கின்றனர். மாறுவேட அணிவகுப்பு நடத்திய மாணவ மாணவிகளுக்கு நன்றிகளை உரித்தாக்குகின்றோம். அவர்களை தொடர்ந்து பழமொழிகள் கூறுதல். இப்பொழுது பழமொழிகள் கூற நம்மிடையே கோபிநாத்தும் அபர்ணாவும் வருகின்றனர்.
ஏய், அபர்ணா வந்துட்டா.
Hello everybody, my greetings to Hello everybody, my greetings to all. We are standing here to tell some proverbs which are used in our daily life to teach us the value life. I am Gopinath of class six to standard B section, standing here to present you some proverb in English.
பரவாயில்லையே Gopi Aparna.
எனது பெயர் அபர்ணா. நானும் எனது வகுப்பு தோழன் கோபியும் ஒரே வகுப்பில் பயில்கிறோம். நான் பழமொழிகளை தமிழில் கூற வந்துள்ளேன்.
Face is the index of the mind.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
Cowardice brings heavy loss.
பேராசை பெருநஷ்டம்.
Pride goeth before a fall.
அழிவுக்கு முன்னானது அகந்தை.
Look before you leap.
ஆழம் தெரியாமல் காலை விடாதே.
Haste make waste.
பதறிய காரியம் சிதறும்.
Business is the sort of life.
உத்தியோகமே புருஷ லட்சணம்.
Make hay while the sun shines.
காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்.
East or west, home is the best.
எலி வலை ஆனாலும் தனி வலை வேண்டும்.
Barking dog seldom bites.
குரைக்கிற நாய் கடிக்காது.
Charity begins at home.
தனக்கு மிஞ்சியதுதான் தானமும் தர்மமும். Thank you for
Thank you for watching.
Thank you children, thank you for wonderful performance. அவர்களை தொடர்ந்து பிரதீப்பும் ஈஸ்வரன் மூர்த்தியும் பழமொழிகள் சொல்ல வருகிறார்.
வணக்கம்.
வணக்கம். எனது பெயர் ஈஸ்வரன் மூர்த்தி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன்.
எனது பெயர் பிரதீப். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன்.
நாம் ஒன்று நினைத்தால் தெய்வம் ஒன்று நினைக்கும்.
Man proposes, God disposes.
பந்திக்கு முந்து படைக்கு பிந்து.
Pearly, pearly,
சித்திரமும் கைப்பழக்கம்.
Man proposes. Practice makes perfect.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ஒற்றுமை நீங்கள் அனைவரும் தாழ்வு.
United we stand, divided we fall.
பணம் பத்தும் செய்யும்.
Money makes many things.
ஆடத் தெரியாதவன் தெருக்கோணல் என்றாராம்.
A bad workman blames his tool.
ஆபத்தில் உதவுவனே உண்மையான நண்பன்.
A friend in need is a friend indeed.
தன் ஆடாவிட்டாலும் தன் சதையாடும்.
Blood is thicker than water.
புலி பசித்தாலும் புல்லை தின்னாது.
Eagles do not catch flies.
நெருப்பில்லாமல் புகையாது.
No smoke without fire. Thank you.
Thank you.
Thank you children. அவர்களை தொடர்ந்து தமிழ் பாடல் ஒன்று, மெல்லிசை பாடல் இப்பொழுது பாடப்படும்.
ஏய் ஏய் வந்துச்சுங்க அழகிங்க. எத்தனை பேர் தாண்டி? அடியே அடியே, ஐயோ சாமி. குருஜி முன்னாடி நில்லு குருஜி. பின்னாடி நில்லா. ஆ ஏ ஹைட் எல்லாம் பின்னாடி போங்க, குட்டையெல்லாம் முன்னாடி வாங்க. ஓகே டன்னு. சிரிக்காம பாடுடி.
புனிதமான கடவுளை பூஜை செய்ய உதவுதே. அழுக்கடைந்த சிப்பிக்குள் அருமையான முத்துக்கள் கழுத்தில் அணியும் மாலையாய் கட்டிக்கொள்ள உதவுதே. விஷம் நிறைந்த பாம்பிடம் விலகி
அறிவு குழந்தை.
We shall overcome, we shall overcome, we shall overcome someday. Oh, deep in my heart, I do believe we shall overcome someday. We walk hand in hand, we walk hand in hand, we walk hand in hand someday. Oh, deep in my heart, I do believe we walk hand in hand someday. We shall live in peace, we shall live in peace, we shall live in peace someday. Oh, deep in my heart, I do believe we shall live in peace someday.
முடிச்சிங்களா? கிளம்பலாம். கை எதுக்கு இப்படி அடிக்கிற? பிடிச்சி இழுக்குது. அப்படி வளர்த்துருக்கோம், என்ன பண்றது?
நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தில் ஒன்று நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தில் ஒன்று கும்மி பாட்டு.
ம், வந்துட்டாங்க.
கும்மி, கோலாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், கரகாட்டம் என்று பல ஆட்டங்கள் நம்முடைய தமிழ் கலையில் குடிகொண்டிருக்கிறது.
உங்க பொண்ணு வருவாள?
இப்பொழுது உங்கள் முன் ஒரு கும்மி பாடல்.
சொல்லிட்டாக்கா. லூசு வந்துட்டா. அவ வருவா இப்போ. உங்க பொண்ணு வருவாள? லூசு எத்தனை பேர் தான்? சோ. ஏய், வர முடியாது கும்பலா இருக்குங்க. ஏய், இறங்காமா போ.
நம்மளுக்கு பாடுறது, நீங்களாம் பாடுறது அவங்க ஆட, நீங்க பாட அவங்க ஆட, அவங்க ஆட. கும்முடி கும்முடி முன்னாடி நின்னு கும்முடி. உங்க பொண்ணு ஏன் கடைக்கு போயிட்டாங்க? டீச்சரா? இந்த கலர் நாலு நேரம் எந்திரிச்சு நின்னு எடுத்த. ஆனா.